My dear friends, Sharan Garden புதிய ஒரு வீடியோவில் எல்லாருக்கும் வணக்கம். இதுதான் Rosemary plant. இப்போ பொதுவாக நர்சரியில் நிறைய நர்சரியில் கிடைக்குது. சில வீடுகளை வளர்த்துட்ருப்பீங்க. நான் இப்போ தான் இதை வாங்கியிருக்கேன், நட போகிறேன். இதை எப்படி நடுறது, இதை எப்படி பராமரிக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதோட ரேட் வந்து ஐம்பது ரூபா தான். இது பொதுவாக கொடைக்கானல், ஊட்டி இப்படிப்பட்ட குளிர் பிரதேசங்களில் ரொம்ப அழகாக வளரக்கூடியது. நம்மவும் அதே மாதிரி கொஞ்சம் ரொம்ப அடிஷ்னல் கேர் எடுத்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம வீடுகள்லையும் சூப்பராக இந்த ரோஸ்மேரி வந்து வளரும். இந்த ரோஸ்மேரி பிளான்ட் எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னா, ஹேர் ஆயில் மே அதிகமாக ஹேர் ஆயில் தயாரிக்கிறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. இந்த ரோஸ்மேரியை பயன்படுத்தி த தயாரிக்கிற ஹேர் ஆயில் வந்து ரொம்ப காஸ்ட்லி. அப்புறம் நம்ம வீடுகளில் vegetable salad, soup, pizza, burger இப்படிப்பட்ட உணவுப் பொருட்கள்லையும் வாசனைக்காக பயன்படுத்தப்படுது. கறிவேப்பிலை நமக்கு சமையலுக்கு பயன்படுத்துகிற மாதிரி இந்த பீஸா, பர்கர், சூப்பில் எல்லாம் வாசனைக்காக பயன்படுத்துகிறாங்க. அது மாதிரி ரோஸ்மேரி டீ தயாரிச்சும் பயன்படுத்தலாம். லெமன் டீ, க்ரீன் டீ, புதினா டீ, லெமன் டீ இப்படிலாம் பயன் நம்ம டீ தயாரிக்கிற மாதிரி இந்த ரோஸ்மேரியோட இலைகளை தயா பயன்படுத்தி டீ தயாரிச்சும் நம்ம குடிக்கலாம். இது வந்து ஜீரண சக்தியை அதிகப்படுத்துகிறதா சொல்லப்படுது. இது ஒரு நல்ல ஒரு ஏர் ஃப்ரெஷ்னர், நல்ல மணமாக இருக்கும். இந்த வீடுகளில் நல்ல சன்லைட் வர்ற இடத்துல நம்ம இந்த பிளான்ட்டை வச்சு வச்சோன்னா இன்டோர் பிளான்ட்டாகவும் வச்சு வளர்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக நல்லா சன்லைட் இருக்கணும். ஆனால் இது ரொம்ப ஸ்லோ க்ரோத் பிளான்ட்டு, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளரக்கூடிய பிளான்ட்டு கிடையாது. அப்புறமா இந்த ரோஸ்மேரி இலைகள்லேருந்து ரோஸ்மேரி ஆயிலும் ரோஸ்மேரி வாட்டர் தயாரித்து நம்ம தலைக்கு பயன்படுத்துகிறப்போ தலையில் வந்து பொடுகு பிரச்சனையால் ஏற்பட தலை சொரிச்சல் இருக்குல்ல, தலை அரிப்பு, முடி வளர்ச்சிக்கும் முடியாத மாதிரி நல்லா ஷைனிங்காக இருக்கிறதுக்கும் இந்த ரோஸ்மேரி வந்து நல்லா ஹெல்ப் பண்ணக்கூடியது. அது மாதிரி இது நல்ல வாசனை தரக்கூடியதுன்னு சொன்னேன்ல ஏற்கனவே. இதோட வாசனை வந்து கொசுக்களுக்கு பிடிக்காது. அப்போ நம்ம வீடுகளில் நம்ம மாப் போடுவோம் இல்லையா, அப்போ அந்த தண்ணிக்கு கூட இதில் ஒரு பத்து இலைகளை அரைச்சி நம்ம அந்த தண்ணியில் கலந்துட்டு நம்ம மாப் போட்டோன்னா வீடு நல்லா வாசனையாக இருக்கும். அது மாதிரி கொசுக்கள் வராது. இப்போ நான் ரோஸ்மேரி நடுறதுக்காக எடுத்துருக்கிற மண் கலவை பார்த்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மண், தோட்டத்து மண், நம்ம என்ன கார்டன் சாயில் எது இருக்கோ அதை எடுத்துக்கலாம். தோட்டத்து மண் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ், ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மணல். மணல்னா இதுக்கு மழை நேரம் அடிச்சிட்டு வரோம் இல்லை, மழை தண்ணி அடிச்சிட்டு வர மணல் தான். அது உங்களுக்கு கிடச்சதுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மணல், ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கம்போஸ்ட் எடுத்திருக்கேன்.
இவ்வளோ போதும். நம்ம இதை நான் ஏற்கனவே சொன்னேன், இது நல்ல குளிர் பிரதேசங்கள்ல வளரக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு. நான் இதுக்காக எடுத்துருக்கிறது நல்லா உடஞ்ச மண்பானை தான். எங்கள் வீட்டில் இருந்துச்சு எடுத்துக்கிட்டேன். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு ஓட்டை இருக்குது, அதனால் தண்ணி அது வழியாக ஃபில்டர் ஆகி போயிடும். அதனால் நான் இதுதான் இன்றைக்கி இந்த ரோஸ்மேரி பிளான்ட்டை நடுறதுக்காக எடுக்க போகிறேன். இதுக்கு கூட கொஞ்சமாக ஒரு கைப்பிடி வேப்ப முன்னாக்கு இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். நம்ம இப்போ நட போகிறோம் இந்த செடியை. நம்ம இப்போ நட்டுட்டோம் பாருங்கள் ரோஸ்மேரி. இது வந்து பொது நான் முதல்ல சொன்னேன் குளிர் பிரதேசங்களில் வளரக்கூடியது, அதுக்காக தான் இந்த செட்டப்பு. அப்புறமா இது வந்து அதிகமாக தண்ணி தேவைப்படாது இந்த ரோஸ்மேரி பிளான்ட்டுக்கு. அதனால் வேர் பகுதி காஞ்சிருந்தா காஞ்சிருந்துச்சுன்னா மட்டும் தண்ணி கொடுத்தா போதும். அதுமாதிரி நல்லா மழை பெய்கிற நேரங்களில் நேரடியாக மழை தண்ணி இந்த இலைகளுக்கு மேலே படாதது மாதிரி எடுத்து அதை மாற்றி வைக்கணும். ரொம்ப வெயிலும் படக்கூடாது, ரொம்ப மழையும் மழை தண்ணியிலையும் இருக்கக்கூடாது. ரொம்ப வெயில் அடிக்கிற நே நேரங்களில் அதை வந்து பார்ஷியலி ஷேடான இடங்களில் எடுத்து வைக்கிறது நல்லது. அது மாதிரி நம்ம இன்டோராக வச்சு நம்ம இதை பராமரிக்க பராமரிக்கிறோன்னா ஒரு பத்து மணி வரைக்கும் வெயிலில் வெ வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து இன்டோரில் வச்சு வளர்க்குறது நல்லது. ஏன்னாக்க நம்ம எப்போவும் இன்டோரில் வச்சோன்னாக்க செடிகள் வந்து ரொம்ப அழகாக வளர மாதிரி தெரியலை. அதனால கொஞ்ச நேரமாவது வெயில் படுற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இன்டோரில் மாற்றி வச்சிங்கன்னா செடி வந்து ரொம்ப அழகாக வளரும். அது மாதிரி நல்லா வாசனையாக இருக்கும். வெயில் பட்ட உடனே இதில் ஒரு வாசனை வரும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்குள்ள வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோ லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஹாப்பி கார்டனிங். Bye friends.